வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனின் கோவிலில் கருவறையில் நடந்த சில அதிசயங்கள் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு ஆலயத்துக்கு சென்று அம்மனை தரிசித்து வந்தாலே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகள் தீர்வாகுங்க. அடுத்த ஆண்டு செல்வதற்குள்ள பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களாக இருக்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியன்னு பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் உண்டுன்னு திருமணம் விரைவில் நடைபெறக்கூடிய தலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோவிலில் பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். மேலும் மாலை அணிந்து செல்லக்கூடிய நபர்கள் எந்த முறையில் விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அம்மன் ஆலயங்கள் பல இருந்தாலும் மேல்மருவத்தூர் அம்மன் தாங்க ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் வழிபடக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை எப்போதுமே அதிகம் நிறைந்திருக்குங்க. இத்திருத்தலத்தினுடைய மூலவராக ஆதிபராசக்தியை காட்சியளிக்கிறார். இங்கு வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கு இரண்டு கரங்கள் தான் இருக்குது. பொதுவாக நீங்க அனைத்து அம்மன் கோவில்களும் சிலைகள்ல பார்த்தீங்கன்னா நான்கு கரங்களோ எட்டு கரங்களோ இருக்குங்க. ஆனா இந்த இடத்துல அம்பாள் மானுட ரூபத்துல காட்சி தருவதாலோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே இருப்பது ஒரு வழக்கங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு இரண்டு கைகள் தான் இருக்கும். இந்த ஆதிபராசக்தி கோவில்லையோ அம்பாள் நேராக வந்து தரிசனம் தந்தாலே தேவியின் சிலைக்கு இரு கரங்கள் மட்டுமே உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாளுடைய சிலைக்கு கீழே சுயம்பு ரூபத்துல இருக்கக்கூடிய தேவி காட்சி தருகிறார். இந்த கோவில்ல கருவறையில் இருக்கக்கூடிய சென்று பெண்கள் வழிபட முடியுங்க. அதே போல அரிசன பிரிவையை சேர்ந்த ஒருவர் இந்த கோவிலை கட்ட வேண்டும்னு ஆதிபராசக்தியின் ஆணையின்படிதான் இந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கு. இதனால இந்த கோவில் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடமாகவும் இருக்குதுங்க. கோவில்களுக்குன்னே உண்டான ஆகம விதிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டதுன்னு இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்பில் அமைந்திருக்கு. ஒரு வேப்ப மரமும் புற்றும் தான் இந்த கோவில உருவாக காரணமாக இருந்திருக்கான். பல வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் சாய்ந்து போயிருக்கு, புற்றும் கரைந்திருக்கு. அதன் அடியில இருந்த அம்பா சுயம்பு வடிவமாக தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டிருக்கா. எங்க பார்த்தீங்கன்னா அம்மன் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்ட இடத்துல தாங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுடைய மூலஸ்தானமும் அமைந்திருக்கு. திரு கோபால நாயக்கர் எனக்கூடிய வேப்பமரம் விழுந்த இடத்தை சுத்தப்படுத்தி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கொட்டகை அமைத்து விளக்கேற்றி வழிபட்டு வந்திருக்காரு. அந்த கோவில் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்திருக்குங்க. கோவிலை கட்டும் பணியானது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு தான் ஆரம்பமாயிருக்கு. அதன் முதல் பார்த்தீங்கன்னா சித்தரின் பீடத்தில் பக்தர்களும் அம்மனுடைய அருள்வாக்கு கேட்பதற்காக ஆரம்பிக்க தொடங்கியிருக்காங்க. அதில் கிடைத்த காணிக்கை வைத்து தான் இந்த கோவில்னு இந்த அளவிற்கு பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்குங்க. மேலும் சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு உருவம் இல்லை. இதனால பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்க வேண்டும்னு கோரிக்கையை அம்பாளிடம் வச்சு சிலை அமைத்து தரும்படி அருள்வாக்கு கேட்டிருக்காங்க. பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அம்பாளும் சிலையை வடிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கா. அதன்படி சிலை அமைக்கப்பட்டு அதுல இன்றளவுமே குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அம்பாள் தான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரா. இந்த கோவில்ல சென்று நீங்க வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து வருவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. குறிப்பாக பெண் பக்தர்களின் வருகை இந்த கோவிலுக்கு சற்று அதிகமே இருக்குங்க. சிவப்பு துணி அணிந்து வருபவங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்குன்னு சொல்றாங்க. பில்லி சூனியம் போன்றவற்றை பாதிக்கப்பட்டவங்க விடுபட அவர்தன பத்திரகாளி கோவில் இங்கு சிறப்பான முறையில் அமைத்திருக்காங்க. உலகில இருந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வருகை தந்த வண்ணமே இருக்காங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துல வழிபட்ட வண்ணமே இருக்காங்க. தன்னை வணங்கக்கூடிய பக்தருடைய வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல அற்புத மாற்றங்களை நிகழ்த்திருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபடக்கூடிய தலமாக இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பை அளிக்குதுங்க. இங்கே யார் வேணுமானாலும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பூஜையோ அபிஷேகம் உள்ளிட்டவைகள் செய்து வழிபடலான்னு சபரிமலை போல இந்த கோவிலுக்கும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்துதான் வழிபடுவது ஒரு முக்கிய வழிபாட்டு முறையாகவே இருக்குது. இங்கு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற அம்மன் ஆலயங்கள்ல இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடமும் ஒண்ணுங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துல தான் மேல்மருவத்தூர்ல ஆலயம் அமைந்திருக்கு. மேலும் இந்த கோவில்ல உருவான வரலாறு ரொம்பவே அதிசயங்க. தற்போது ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும் இருந்திருக்கு. மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களை போல கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாம இதன் காய்கள் ரொம்ப இனிப்பு சுவையோடு இருந்திருக்குங்க. இதிலிருந்து வடியக்கூடிய பால் போன்ற பொருளும் இனிப்பு சுவை உடையதாக இருந்திருக்கு. இதனால இந்த பகுதியில் இருந்த மக்களும் இதனை கடந்து செல்லக்கூடிய நபர்களுமே ஆச்சரியத்தோடு இதனை சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனா அதை விட ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு. அது என்னன்னா, இந்த மரத்தினுடைய பாலு கனிகளை சாப்பிட்டவங்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமாயிருக்குங்க. இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கு பரவ தொடங்கிடுச்சு. பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்துல வீசிய புயலின் காரணமாக இந்த வேப்ப மரம் அடியோடு சாய்ந்துடுச்சு. அந்த மரத்தின் வேர் பகுதியில இருந்து சுயம்புவாக கல் ஒன்று அப்போது வெளிப்பட்டிருக்கு. இந்த சுயம்புவிற்கு மேல சிறிய குடியல் அமைத்து அந்த பகுதியில இருந்த மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடன்னு பெயரும் வைத்திருக்காங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு இருந்திருக்குங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகிலேயே மூன்று அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து கொண்டு இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையிலையும் வலது திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல சின் முத்திரையும் காட்டியும் காட்சியளிப்பா. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையும் ஞானத்தை குறிக்கும் விதத்துல இருக்குங்க. அன்னையின் கையில இருக்கக்கூடிய சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகவும் இருக்கு. அன்னையின் தலையில ஜடாமுடிய கிரீடம் போல அமைந்திருக்குங்க. மேலும் இங்கு பாத்தீங்கன்னா ஒரே தாய் ஒரே மனித குலம் என்னும் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நோக்கமாகவும் சொல்றாங்க. மனிதர்கள் அனைவரும் சம, இவங்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் தான் ஆதிபராசக்தி ஒருவள் மட்டும்தாங்க. கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களே செய்யலாம். மேலும் சித்தர் பீடத்தின் நுழைவு வாயில பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைத்திருக்காங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களை இருப்பது போல இந்த கோவில் நவகிரகங்கள் கிடையாது. ஏன்னா இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக இருப்பதால இங்கு நவகிரகங்களோ அன்னையத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் சொல்லப்படுவதால நவகிரகங்கள் இங்கு தனியாக சன்னதி கிடையாதுங்க. இங்கு கோவில்ல மற்றொரு சிறப்பு என்னன்னா புற்று மண்டபம் தான். இங்குள்ள புற்றுல அம்மன் பாம்பு வடிவுல வசிப்பதாக சொல்றாங்க. இந்த மண்டபத்துல இரவு நேரங்கள்ல தங்கக்கூடிய பக்தர்களுக்கு பாம்பின் உருவல இன்று வரையுமே அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசயமும் நிகழ்ந்துட்டே இருக்குங்க. அதே போல புற்று மண்டபத்திற்கு வலது புறம் சப்த கன்னியர் கோவில் இருக்கு. இதற்கு கூரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டுதான் சப்த கன்னி சன்னதி அமைத்திருக்காங்க. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால இவர்களுக்கு மேல்மருவத்தூர் வழிபாட்டுல சிறப்பான ஒரு இடமும் இருக்குதுங்க. இங்கு மேல்மருவத்தூர்ல பங்காரு அடிகளாருடைய உருவல தான் ஆதிபராசக்தியே சாமானிய மனிதர்களுடன் பேசுவதாகவும் சொல்றாங்க. இருபத்தி ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமும் தாங்க மேல்மருவத்தூர். இங்கு ஜாதி மத இனம் எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ள சென்று அன்னையை வழிபட முடியும். பெண்கள் அன்னையின் கருவறைக்குள்ள சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவை செய்யலாம். அதே போல கோவில்ல உள்ளே இருக்கக்கூடிய நாகபீடத்துல எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டா குடும்ப பலன் மேம்படும். அனைத்து பாவங்களை இருந்து நிச்சயம் நீங்க விடுபடலாம். அதே போல அங்க பிரதட்சணை செய்து வழிபடுவதே இங்கு ஒரு முக்கிய வேண்டுதலாக இருக்கு. அங்க பிரதட்சணை செய்து வேண்டிக் கொண்டா அவங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைப்பதாக சொல்றாங்க.
மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர நாள பக்தர்களே தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யறாங்க. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கப்படுதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு யார் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து நூத்தி எட்டு முறை மந்திர ஜபத்தையும் தியானமும் செய்து வழிபட்டா எந்த தீய சக்தியும் நெருங்காதுன்னு சொல்றாங்க. அதிகாலை மூணு மணியிலிருந்து பகல் ஒரு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.